Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடைபெற இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ஐபிஎல் மெகா ஏலத்தை பற்றி நம்ம நேற்று நம்ம பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக வந்து இன்றைக்கி வந்து எந்தெந்த டீம் எந்தெந்த பிளேயர்ஸை வந்து தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது என்பது குறித்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முதல் கட்டமாக முதல் அணியாக நான் வந்து இன்றைக்கி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் வீரராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் கேப்டன், அவரை வந்து தக்க வைக்க தக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரவீந்திர ஜடேஜா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வீரராக தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதை வந்து நம்ம பா கண்கூடாக பார்க்குறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதிஷா பத்திரானா அவரை வந்து தக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டு வீரர்கள் வரிசையில் வந்து அவரை தக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறத வந்து நான் நினைக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டெவான் கான்வே நியூசிலாந்து பிளேயர், அவர் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல் போன்ற லீக் மேட்சஸில் வந்து விளையாடுறதுக்காகவே நியூசிலாந்தோட மத்திய ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்து போடாமல் இருக்கார். ஸோ அவர் வந்து இந்த வருஷம் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா full I P L season I P L season ஃபுல்லாக ஆடுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறத நான் பார்க்குறேன். அதனால் அவரையும் வந்து தக்க வைப்பதற்கான வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்குது. அதே போல் வந்து பிசிசிஐட்ட வந்து நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து வலியுறுத்தி இருக்கிறபடி பார்த்திங்கன்னா தோனி அவர்களை வந்து அன்கேப் பிளேயராக அறிவித்து அந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் சாதகமாக பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஐபிஎல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோனி போன்றவர்களால் தான் வந்து ஒரு பெரிய பிராண்ட் நேம் வந்து இருக்குது. ஸோ அந்த பிராண்ட் நேம் வந்து நம்ம பிசிசிஐ வந்து அவ்வளோ சீக்கிரம் அழிய விட மாட்டாங்க. ஸோ அதன் காரணமாக அன்கேப்ட் பிளேயராக தோனி அறிவிப்பதற்கான வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்குது. ஸோ அப்படி அறிவித்தா குறைந்தபட்ச எண்ணிக்கையில் வந்து தோனி அவர்களை தக்க வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அஞ்சு வீரர்கள் தான் வந்து நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸை வந்து தக்க வைப்பதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வீரர்கள் தானா அல்லது ஏழு வீரர்களை தக்க வைக்கலாமா அல்லது எட்டு வீரர்களை தக்க வைக்கலாமா என்பதை பற்றிய அறிவிப்புகள் இன்னும் ஓரிரண்டு வாரங்களில் பிசிசிஐ தரப்புலேருந்து வெளியிடுவாங்கன்னு எல்லோருமே எதிர்பார்த்துட்ருக்கோம். அதை பற்றின அப்டேட்ஸ் கிடச்சோன்னே நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.